அகம் நோக்கி வாழும் முறை தான் முறை. புறத்தில் பார்த்து அவங்கள பார்த்து குறை, இவங்கள பார்த்து குறை, இவங்கள பார்த்து குறைன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா உள்ளுணர்வை எது மேலோங்கி எழச் செய்யும்னா பிரத்தியார் குற்றத்தை நம்ம காணாது இருந்தால் தான் உள்ளுணர்வு நமக்கு தலைப்படும். அதை மணிவாசக பெருந்தகை சிந்தனை நிந்தனக்காக்கி அப்படின்னு சொல்கிறாரு. என் சிந்தனையை புறவழி சிந்தனையாக போக விடாமல் அகவழி சிந்தனையில் உன்னை பற்றிய சிந்தனையாகவே அதை திருப்பணும் அப்படின்னு சொல்லி, நானும் பிரம்மந்தான், யானையும் பிரம்மந்தான், சொல்லுதவனும் பிரம்மந்தான், ஆனால் நான் ஓட மாட்டேன். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் சில தினங்களுக்கு முன்பு திருமந்திரம் சொன்னோம். இடையில இரண்டு மூன்று தினங்கள் விடுதலை கேட்டுச்சு நம்ம அன்பர்கள் எல்லாரும். அதனால் இப்போ மீண்டும் திருமந்திரத்துக்குள்ளே போகிறோம். அகம் நோக்கி வாழுததான் பெத்தம் நீங்கி அப்படின்னு சொல்லி கடந்த பாட்டில் சொன்னார். அகம் நோக்கி வாழும் முறை தான் முறை. புறத்தில் பார்த்து அவங்கள பார்த்து குறை, இவங்கள பார்த்து குறை, இவங்கள பார்த்து குறைன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம் உள்ளுணர்வு மேலோங்கி எழச் செய்ய முடியாது. அப்படிங்கக்கூடியதுனால உள்ளுணர்வை எது மேலோங்கி எழச் செய்யும்னா பிரத்தியார் குற்றத்தை நம்ம காணாது இருந்தால் தான் உள்ளுணர்வு நமக்கு தலைப்படும். அது வரைக்கும் நம்ம உள்ளுணர்வு தலைப்படாது. அதுவும் போக இந்திரியங்களை அவிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்திரியங்களை மடைமாற்றம் செய்து ஒரு வகையில் இறைவனை பிடிக்கலாம்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதை மணிவாசக பெருந்தகை சிந்தனை நிந்தனக்காக்கி அப்படின்னு சொல்கிறாரு. என் சிந்தனையை புறவழி சிந்தனையாக போக விடாமல் அகவழி சிந்தனையில் உன்னை பற்றிய சிந்தனையாகவே அதை திருப்பணும் அப்படின்னு சொல்லி, அப்படி அகவழி சிந்தனையாக அந்த மனம் மொழி மெய் இவைகள்லாம் திரும்பும்போது நமக்கு புறத்தே உண்டான செயல்கள் நம்ம முன்னால் பார்த்தது பார்த்தபடியே இருப்போம். இந்த சாம்பவி முத்திரையினுடைய நோக்கமே இதுதான். நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, ஆனால் உங்களுடைய மனம் மொழி மெய் அனைத்தும் உள்முகமான சிந்தனையிலே போகும். அதுக்கு தனியான எந்த சிந்தனையும் சிந்திக்க வேணாம். இந்த இந்த கருத்தை நம்ம பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறோம். திருவாசக சிந்தனையில் பதிவு பண்ணியிருக்கிறோம், அருட்பா சிந்தனையில் பதிவு பண்ணியிருக்கிறோம், திருவடி புகழ்ச்சியில் பதிவு பண்ணியிருக்கிறோம், விநாயகர் அகவலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதாவது நான்றவாய் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு இந்த பதிவைத்தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நான்ற வாய்னா யானையுடைய வாய் வந்து தாடை வந்து கீழ்பக்கமாக தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த நாக்கை நம்ம மேல் நோக்கி அது தொக்கி வச்சுக்கிட்டு அந்த நான்ற வாய், யானை எப்படி நான்ற வாயோடு இருக்குதோ அது மாதிரி நாமும் நம்மளுடைய தாடையை கீழ்த்தாடையை வெட்டிட்டு பல்லம் மேல் பல்லில் நம்மளுடைய நாக்கு அந்த நுனி நாக்கு தொடுற மாதிரி இப்படி வச்சுக்கலாம். அப்புறம் மேல் அன்னத்தில் தொடுற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் உள்நாக்கில் தொடுற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டோன்னா நம்ம நம்மளுடைய சிந்தனை மேல் நோக்கி போக போக நாம் அந்த வாசியை கவனிக்க, வாசி நம்மை கவனிக்க. அதாவது இவ்வளோ காலமும் நம்ம வந்து அதை கவனிக்கலை, அது நம்ம கவனிக்கலை. ஏன் அது நம்ம கவனிக்கலை அப்படின்னா நாம் அதை கவனிக்கலை, அதனால் அது நம்ம கவனிக்கலை.
அப்போ அதுவும் வந்து சாதாரண அரசியல்வாதி மாதிரியா, நாம் கவனிச்சாதான், நாம் பத்து ரூபா லஞ்சம் கொடுத்தாதான் நமக்கு பத்து ரூபாய்க்கான காரியமாகும் அப்படிங்கக்கூடியதானா அப்படின்னு கேட்டால், ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் நினைப்பில்லையோ அவர்கள் வழியை கூட்டி இப்படி நினைக்கிற சங்கத்தில் போய் சேர்ந்தானா கூட அவங்க அதை பற்றி சிந்திக்க மறுக்கிறாங்க, சிந்திக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கா நல்லறிவு தலைப்பட்டு, இப்போ நான் வற்புறுத்தி இல்லை இதை தான் நீங்கள் அடைஞ்சே ஆகணும்னு நிர்பந்தப்படுத்தி ஒன்றை கொண்டுட்டு போனால், எப்பவுமே இயல்புக்கு முரணாக ஒன்றை கொண்டு செலுத்தணும்னா அது வெடிச்சிடும் அந்த நில நிலையில. இயல்பாக போகிற போக்கோடு போனோம்னா, ஆற்று நீரோடு நம்ம போய்கிட்டு இருந்தோம் நம்ம வாழ்க்கை அப்படின்னா, ஆற்று நீர் ஒரு நேரத்தில் கரை சேர்க்கக்கூடிய இடம் வந்து நம்ம உழ உழைச்சி களைச்சி போனோடனே, நீந்தி களைச்சி போனோடனே பக்கத்தில் எங்கே கரை தென்படுதோ அங்கே ஏறணும்னா நமக்கு கரை தென்பட்டு நம்மளை கரை ஏற்றிடுவாங்க. ஆற்று நீருக்கு எதிர்த்தா இல்லை நான் இப்படி தான் நான் வாழ்வேன், நான் இதை எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு சொன்னால், நம்ம அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இல்லை அப்படின்னு சொன்னால், அதை எதிர்த்து போராடி போராடி அப்புறம் கரையேறுவதற்கு வழியே காணாமல் நம்ம நம்மளுடைய வாழ்நாள் வீழ்நாள் ஆயிரும். இப்போ கரையேறும் வழி காணுறதுக்கு நம்மளுடைய வாசியை மடைமாற்றம் செய்யணும். வாசியை நாம் கவனிக்கணும், நம்ம வாசி கவனிக்கணும். நாம் எங்கேயாவது புறவழி சிந்தனையில் போனோன்னா அந்த வாசி சொல்லும், இத்தனை நாள் நான் உன்னை உள்முகமாக பாரு பாருன்னு சொன்னேனே, நீ இன்னும் மீண்டும் போய்கிட்டே இருக்க பாத்தியா அப்படின்னு. ஓ, இப்படி போகிறது மனித மனதனுடைய இயல்பு, அதை தடுத்து நிறுத்துவது சரணாகதியோடு கூடிய ஒரு அருள்நிலை. அப்போ நான் சரணாகதியோடு கூட அருள்நிலைக்கு இயங்குகின்றேன். பேரண்ட நாயகனை நான் சரணாகதி பண்ணி எப்படியாவது என்னை இந்த வழியிலிருந்து மீட்டு கொண்டுட்டு வா. காலம் காலமாக விலங்கியல் வாழ்க்கை தான் நான் வாழ்ந்திருக்கிறேன். நம் மனிதன்கிறது ஆறு அறிவு படைத்ததாக எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஆறாவது அறிவுங்கிறது தற்போதம் ஒளிந்து சிவபோதம் தலைப்பட்ட அறிவுக்கு பேர் தான் ஆறாவது அறிவுன்னே பேர். அப்போ போதமும் காணா போதமே அப்படின்னு சொல்லி தாயுமான சுவாமிகள் இதை சொல்றார். போதம்னா அறிவு அப்படின்னு அர்த்தம். போதம் என்னுடைய போதம் அழிந்து போன இடத்துல நீ அறிவுமயமாக இருந்து எனக்கு காட்டி கொடுத்தாய் அப்படிங்கிறார். போதமும் காணா போதமே அப்படின்னு. அப்போ போதம் காணாத போத நெறி நாம் அடையணும் அப்படின்னா நம்மளுடைய வாசி நிலையில அது எப்பப்போ அது திசை திரும்புகின்றதோ அப்பப்போ அதை நம்ம உள்ளிழுத்து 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 நான் வந்து பெரிய மெ மெருகேற்றி நான் எப்படியாவது அந்த நிலைப்பாட்டிற்கு நான் போவேன் அப்படிங்கக்கூடியதில் நம்ம ஒரு ஒரு முகப்பட்ட சிந்தனையில் இருந்தோம்னா நம்ம ஒரு மேலான நிலைக்கு நம்ம போகலாம். இதை தான் சாம்பவி முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்பவி முத்திரையில் நம்ம கண் பார்த்தது பார்த்தபடி இருக்கும், எதிரால யார் போகிறான்னு மனம் பக்குவப்படாது. காது கேட்டது கேட்டபடி இருக்கும், எதிரால இருக்கிறது யாருன்னு நமக்கு தெரியாது. இதை அவர் வந்து புலம் பொறிகளை இந்திரியம் அவித்து அப்படிங்கிறாரு. இந்தியம் அவித்து அப்படிங்கிறாரு. இந்திரியத்தை எப்படி அவிக்குதுன்னா, அவங்க போறவங்கெல்லாம் போய்கிட்டு இருப்பாங்க, என்னுடைய அந்த கரணங்கள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் இவை பேரண்ட நாயகனோடு ஒன்றி இருக்குமே தவிர இந்த உலகியல்ல ஒன்றி இருக்காது. அதை தான் அவித்தல் அப்படிங்கிறாரு.
அதை நேற்றைய வரைக்கும் நம்ம விளக்கம் சொன்னால், அப்போ பெற்றம் நீங்கணும், நம்மளுடைய குற்றம் நீங்கணும் அப்படின்னா, பெத்தம் நீங்கி அப்படின்னா நம்மளுடைய குற்றம் நீங்கணும் அப்படின்னா நாம் நம்மளுடைய மனதையும் உடலையும் பேரண்ட நாயகனுக்காண்டி அர்ப்பணிக்கணும், சரணாகதியோடு அர்ப்பணிக்கணும். நான் செய்து முடித்திருவேன்னா அதுக்கு அது காரியம் ஆகாது, அது செய்யவும் இயலாது. எம்பெருமானே, நான் உன்னுடைய கருணையால் இதை செய்ய முற்படுகின்றேன், உன்னுடைய அருள் எனக்கு வேணும், உன்னுடைய கருணை எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா கட்டாயம் இறைவன் அந்த கருணை செய்வான். இந்த மாதிரி க கருணை இல்லாமல் வாழ்ந்த ஒரு சூழ்நிலையில் திருமூலர் திருமந்திரத்தை எழுதியிருப்பார் போல இருக்கு. அதுவும் அந்தணருங்கக்கூடியது யாருன்னே அடையாளப்படுத்தப்படாமல் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருக்கா, அடையாளப்படுத்தப்பட்டு வெவ்வேறு விதத்தில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. அந்தணர்கள் வெவ்வேறு விதமான அடையாளங்களை கொண்டு இவர் தான் அந்தணர், இவர் தான் அந்தணர் அப்படின்னு சொல்லி அவங்க காமிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்தணருங்கிறது இவங்க இல்லை, நான் உங்களுக்கு அந்தணரை காட்டுகின்றேன், அந்தணர்கள்னா யாருங்கிறத நான் காட்டுறேன். வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்கும் தம் வேட்கை ஒளிந்திலர், வேதாந்தமாவது வேட்கை ஒளிந்திடம் வேதாந்தம் கேட் கேட்பவர் வேட்கை விட்டவாறு. வேதாந்தம்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஒரு வேதியர் வந்து வேதாந்த ஒழுக்கம் கேட்கிறான், வேதாந்தத்தை பாடமா படிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டும் தன் வேட்கை ஒளிந்திலர். எல்லா இடத்துலையும் சபையில வந்து சத்சங்கம் கேட்கிறாங்க. அந்த சத்சங்கம் கேட்ட பிறகு அவங்களுக்கு ஏதாவது காமம் விட்டாங்களா, கோபம் விட்டாங்களா, லோபம் விட்டாங்களான்னா எதையுமே அவங்க விடலை. அப்ப எதுக்கு அவங்க வேதாந்த பாடம் கேட்கணும்? வேதாந்தம்னா என்னன்னா எல்லாம் பிரம்மம், பார்க்கும் இடமெல்லாம் பிரம்மம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்வாரு. ஒரு யானைப்பாகன், இதை இதை நிறைய நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நான் மீண்டும் இந்த இடத்துக்கு இது பொருத்தமானதுனால மீண்டும் பதிவு பண்றேன். அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னதுல யானைப்பாகன் வந்து வேதாந்த பாடம் கேட்க வரான். யானைப்பாகன் யானையை எதிர்த்து வர ஒருத்தனும் ஒரு ஒரு வேதியரும் வேனை இது வேதாந்த பாடம் கேட்குறான். ரெண்டு பேரும் வேதாந்த பாடம் கே கேட்டுட்டு வராங்க. யானைக்கு திடீர்னு மதம் ஏறிடுச்சு. அப்போ யானைப்பாகன் குரல் குரல் கொடுக்குறான். வேதாந்தம் என்ன சொல்லுது? நீயும் பிரம்மம் நானும் பிரம்மம், நினைச்சு பார்த்தா எல்லாம் பிரம்மம்னு சொல்லு. பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்துள்ளான் பரம். இதுதான் வேதாந்த பாடத்தோடைய கருத்து. இப்போ எல்லா பக்கமும் பரம் பிரம்மம் நிறைந்திருக்கணுன்னே இந்த வேதாந்தம் கேட்ட வேதியன் வந்து எல்லா பக்கமும் பிரம்மம் நிறைந்திருக்கு, எல்லா பக்கமும் பிரம்மம். அது வந்து சொன்னதை சொல்லும் கிளிப்புள்ள மாதிரி, அது பூனையை கண்ட உடனே கீசு கீசுன்னு கத்துற மாதிரி உண்டான வார்த்தை. வாய் வார்த்தையில் அந்த பல்லோடும் சொல்லோடும் இருந்தது அந்த வேதாந்தம். உணர்வோடு அது த தலைப்படலை, மனசுக்குள்ளார போய் அது தச்சு வெளியே வரல. அப்போ உணர்வோடு தலைப்பட்ட வேதாந்தம் தான் நமக்கு வந்து இதெல்லாம் அனித்தியமானது, இதுதான் நித்திய வஸ்து அப்படின்னு காட்டி கொடுக்கும். அப்போ உணர்வோடு தலைப்படாத வேதாந்தத்தினால எந்த பயனும் இல்லை. அப்படி இவர் கேட்டுட்டே அது மாதிரி இவர் வேதாந்தம் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்த பரம்பொருள், பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்த பரம்பொருள் அப்படியே கேட்டுட்டு வரார். அப்போ வேத இவருக்கு யானைப்பாகன்னு சொன்னா உன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கோ. நான் இது யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு, அது எங்கே வந்து யாரை எப்படி தூக்குன்னு தெரியல, ஓடிரு அப்படின்னு சொல்லலாம். ஓடிருன்னு சொன்னா யா நானும் பிரம்மந்தான், யானையும் பிரம்மந்தான், சொல்லுதவனும் பிரம்மந்தான், ஆனால் நான் ஓட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் போகிறான். யானைப்பாகன் மீண்டும் குரல் கொடுக்கான், எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்கோங்க, வேதாந்தம் கேட்கும் ஐயரே நீரும் ஓடி ஒளிஞ்சுக்கோரும், யானை வந்து ரொம்ப மதம் பிடிச்சிட்டு வருது, நீ உன்னை பிடிச்சி இழுத்துடணும். அவர் கேட்கவே இல்லை. யானை ஒரு சுருட்டி சுருட்டி ஒரு அடி அடிச்சுட்டு அது பாட்டில் போயிட்டு ஒரு குற்றுயிரும் கொலையுருமா ரெண்டு மூணு நாள் கழித்து வேதாந்த படத்துக்கு வந்தார். சாமி நீங்கள் வந்து யா நீனும் போய் நீனும் மெய் நானும் மெய் எல்லாம் மெய்ன்னு சொன்னீங்க, வேதம் முழுசும் பரம் எல்லா பக்கமும் நிறைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க, யானை வந்து என்னை அடிச்சிருச்சு, யானையாகிய பிரம்மம் இந்த யானாகிய என்னை அடித்து விட்டது அப்படின்னு சொன்னான். ஏன்டா யானை பாயமாகிய பிரம்மம் வந்து யானைக்கு மதம் பிடித்து விட்டது ஓடிக்கொள்ளுன்னு சொன்னானே, அது உன்னை மனசுல ஆகலையா அப்படின்னு கேட்டார் குருநாதர். அப்ப இப்படிதான் இருக்கு நம்ம வேதாந்தம் கேட்கிற பாடம் அப்படின்னு அவர் சொல்றாரு. வேதாந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒளிந்தில. எனக்கு கண்ணு காது மூக்கு என்ன இருக்கோ அது எந்த செயலையும் இழக்க விரும்பல. நான் யாரை குறை சொல்லணுமோ குறை சொல்லிக்கிட்டே இருக்கேன், யாருடைய குற்றங்களை பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டே இருக்கேன். வேட்கை என்னுடைய மனதிலிருந்து காமம் வெகுளி மயக்கம் எதுவுமே போகலை. ஆனா நான் வேதாந்தம் பாடம் கேட்க ஏ வேதாந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒளிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒளிந்த இடம். வேதாந்தம்னா என்ன அப்படின்னா வேட்கைகள் எல்லாம், வேட்கைனா காம வேட்கை, கோப வேட்கை, வெகுளி வேட்கை, இதோட உற்ற உறவினர்கள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் தான், ஆனா நான் விரிவாக்கம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வள்ளல் பெருமானார் ரொம்ப லகுவா இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் ஆண்டு அருள் புரிவாம்பார். இவங்க சொந்தக்காரங்கன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப பகுத்து சொல்றதுக்கு நாலு பேரை சொல்லிட்டாரு, சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள விட வேதாந்தமாவது வேட்கை ஒளிந்த இடம், இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் இருக்கணும், அதுதான் வேதாந்தம்ங்கிறது.
நம் வாழ்க்கையில் பொருளாதார தடைகள் சில சமயம் நம்மை பின்னோக்கி இழுத்து கொண்டு போகின்றன. ஆனால் அதிலிருந்து விடுபட ஒரு வழி இருக்கிறது. இந்த மந்திரம் விஸ்வாமித்திரர் அவர்களால் அருளை பெற்றது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக சக்தியை கொண்டது. இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் உச்சாடனம் செய்தால் பொருளாதார தடைகள் கரையும், நமக்கு ஒரு புதிய பாதை திறக்கும், இன்பமும் சாந்தியும் நிரம்பிய வாழ்விற்கு வழிகாட்டும். இந்த மந்திரத்தை நமது அன்னை அவர்கள் குரு உபதேச மந்திரமாக உங்களுக்காக வழங்க இருக்கிறார். இது வெறும் ஒரு வகுப்பு அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்வாகும். இப்போது நம் ஆன்மீக பயணத்தை தொடங்க நீங்கள் தயாரா? தடைகளை நீக்கி வழி திறக்கும் ஆன்மீக வகுப்பு இப்போதே சேர்ந்து கொள்ளுங்கள்.